අපි මැයි මාසේ පළවෙනිදාට එළි වෙන්න අප්‍රේල් මාසේ තිස් වෙනිදා රාත්‍රියේ අපි ගැසට් නිවේදනය
ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளத்தோடு ஆயிரத்து எழுநூறு ரூபா சம்பளத்தை நிர்ணயித்து நாம் மே மாதம் முதலாம் திகதியிலிருந்து அமலுக்கு வரும் வகையில் ஏப்ரல் மாதம் முப்பதாம் திகதி வர்த்தமானி வெளியிட்டோம். பல சந்தர்ப்பங்களில் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பின்னரே இந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. தற்போது சம்பளம் கிடைக்குமா கிடைக்காதா என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். முதலாம் திகதி வர்த்தமானி வெளியிடப்பட்டதன் பின்னர் பதினைந்து நாட்களுக்குள் அவர்களால் எதிர்ப்பு தெரிவிக்க முடியும். தற்போது பெருந்தோட்ட நிறுவனங்கள் அவர்களது யோசனையை எம்மிடம் முன்வைத்துள்ளன. ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் இல்லாமல் ஆயிரத்து இருநூறு ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வழங்குவதற்கு அவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதற்கு முன்னர் அவர்கள் இவ்வாறு கூறியிருக்கவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம் அவசியம் என்றே நாம் கூறுகின்றோம். எஞ்சிய தொகை உற்பத்திக்கு ஏற்பவும் வரவுக்கு ஏற்பவும் மொத்தமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளமாக அமைய வேண்டும். அவர்கள் எம்மிடம் முன்வைத்த யோசனையை நாம் பெருந்தோட்ட தொழிற்சங்கங்களுக்கு அனுப்பியுள்ளோம். எனினும் அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் அவர்களின் ஆயிரத்து இருநூறு ரூபாவுக்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக அவர்களின் பேச்சாளர் கூறியதாக ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டிருப்பதை நான் இன்று கண்டேன். இல்லை, அது முற்றிலும் பொய்யான கருத்து. அதற்கு நாம் ஒருபோதும் இணக்கம் தெரிவிக்கவில்லை. அவர்களின் யோசனையை பெற்று அதனை தொழிற்சங்கங்களிடம் சமர்ப்பித்துள்ளதை மாத்திரமே நாம் செய்துள்ளோம். அவர்கள் இறுதியாக பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் இணக்கப்பாட்டுக்கு வரவில்லையாயின் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்தோடு ஆயிரத்து எழுநூறு ரூபாவை சம்பளமாக வழங்குவதற்கான இறுதி வர்த்தமானியை வெளியிட வேண்டி ஏற்படும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்துகின்றேன்.
අවසන් ගැසට් නිවේදනය නිකුත් කරන්න අපිට සිද්ධ වෙනවා කියන එක මම මේ වෙලාවේ සිහිපත් කරනවා.
இதேவேளை தேர்தல் வாக்குறுதியாகவே ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை ஜனாதிபதி மே தின கூட்டத்தின் போது அறிவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் PalaniDigambaram தெரிவிக்கின்றார்.
ஜனாதிபதி அவர்கள் கொட்டக்கலையில் நடந்த மேதின கூட்டத்தில் வந்து மக்கள் மத்தியில் ஆயிரத்தி எழுநூறுவா தருவதாக கூறினார். வந்து அதை கேட்டு மக்கள் வந்து ஆரவாரம் போட்டு டான்ஸ் பண்ணி அடுத்த நாள் அந்த அறியாத மக்களை வந்து அப்பாவி மக்களுக்கு பால் சோறு ஆக்கி கொடுத்து கொண்டாடினாங்க. ஒரு பழமொழி இருக்கு, கெட்டிக்காரன் போய் எட்டு நாளாக தெரியுமாது பத்தாம் தேதி தெரிஞ்சு போச்சு அவரோட பொய் வந்து. இது வந்து ஒரு தேர்தலுக்கான வாக்குறுதி. அடுத்த ஜனாதிபதி தேர்தல் அவருக்கு தெரியும் வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லி. ஆகவே மலைய மக்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்காக இது தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்தார். திரும்ப ஜனாதிபதி சிலகத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் மனுஷ நாணயக்காரர் சொல்லியிருக்காரு, வழக்குகளை போடாதீங்க, நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒத்துக்கணும்னு சொல்லி. அதை கேட்டு நீ கம்பெனிக்காரர்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து மக்களை ஏமாத்துகிற வேலை. தொடர்ந்து இந்த மக்களை இப்படி தான் ஏமாற்றிட்டு வராங்க. இந்த மக்களுக்கு தோட்டங்களை பிரித்து கொடுத்து சிறு தோட்ட உரிமையில ஆக்கலாம் மட்டும்தான் இந்த மக்களுடைய சம்பள பிரச்சனை தீரும்.